Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். பேங்க் நிஃப்டியினுடைய மூமெண்ட்ஸ், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு அண்ட் எந்த லெவல்ஸ்க்கு கீழே செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டியினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். இது லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம market வந்து ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. பட் க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மைனஸில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த ட்ரெண்ட் லைன் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ market வந்து ப்ரீவியஸ் டே கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ளஸ் நூற்றி ஐம்பது பாயிண்ட் ப்ளஸில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. பட் market வந்து க்ளோசிங் வந்து மைனஸ் இருபத்தெட்டு பாயிண்ட் மைனஸ் ஃப்ளாட் மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் ஹை போயிருக்கு. லோ வந்து நாற்பத்தி எட்டு எழுநூற்றி எண்பத்தி நாலு வரைக்கும் லோ வந்துட்டு க்ளோசிங் வந்து நாற்பத்தி எட்டு எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. ஒரு ஃப்ளாட் மைனஸில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது என்ன அப்படின்னா ஃபார்ட்டி நைன் ஒன் ஹண்ட்ரட் இந்த நாற்பத்தொம்பதாயிரத்தி நூறு இந்த லெவல்ஸ்க்கு கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம market வந்து திரும்ப கீழே தான் வரும்னு வந்து சொல்லியிருந்தோம். கீழே வந்து நாற்பத்தெட்டு எழுநூற்றி எண்பத்தி நாலு வரைக்கும் தான் வந்திருக்கு. பெருசாக வந்து அவ்வளோக்கும் கீழேயும் வரவும் இல்லை. திரும்ப இந்த ட்ரெண்ட் லைன்லேருந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப இந்த ட்ரெண்ட் லைன் ரேஞ்சில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ இங்கே இந்த க்ளோசிங் லெவல்ஸில் இருந்து இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன, இப்போ சப்போர்ட்டுன்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து நாற்பத்தி நாற்பத்தி எட்டு எழுநூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அடுத்த சப்போர்ட்டு நாற்பத்தி எட்டு நானூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஜோனு. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு அப்சைடில் நம்ம ரெசிஸ்டன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாற்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது இது வந்து ஒரு, அதாவது இரநூத்தி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தொம்போது ஐநூற்றி எண்பது இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அப்சைடுக்கான ரெசிஸ்டன்ஸு. இப்போ மார்க்கெட்டினுடைய ஓப்பன் எந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆனால் நம்ம என்ன பண்ணலாம், market வந்து ஒரு கேப் அப், அதாவது நாற்பத்தொம்பதாயிரத்தி இரநூறு இந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம திரும்ப இந்த லெவல்ஸை உடைக்காமல் மேலேயே இருக்குங்கிற பட்சத்தில் இது இந்த ட்ரெண்ட் லைனை இந்த ட்ரெண்ட் லைனை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே மேலே போக டச்சாகவும் திரும்ப கீழே கீழே வந்து தான் க்ளோஸ் ஆகும். அதே மாதிரி தான் வந்து த்ரீ டைம்ஸும் நடந்திருக்கு. இப்போ லாஸ்ட் டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நியரஸ்ட்டாக வந்து க்ளோஸ் ஆகிருக்கிறதுனால இந்த லெவல்ஸ்க்கு மேலே தான் ஓப்பன் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது நாற்பத்தொம்பதாயிரத்தி இரநூறு இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகி மேலேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் market வந்து ஒரு அப்சைடு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த லெவல்ஸை திரும்ப உடச்சிருச்சு, திரும்ப உடச்சிட்டு இந்த லெவல்ஸ் வந்து திரும்ப பிரேக் பண்ணி மேலே போக முடியல, திரும்ப நாற்பத்தொம்பதாயிரத்துக்கு மேலே போக முடியல, திரும்ப கீழே தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம வந்து கோ டு ஷார்ட்டு. திரும்ப இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கும். நாற்பத்தி எட்டு இரநூறுல சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னாலும் திரும்ப கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. கீழே வந்து அப்படின்னா எது வரைக்கும் வரும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நாற்பத்தெட்டு ஐநூறு இங்கேருந்து வந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மோஸ்ட்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸில் இந்த ட்ரெண்ட் லைனுக்கு இந்த லெவல்ஸுக்கு மேலேயே இருந்தால் இந்த லெவல்ஸ்க்கு மேலே இருக்கிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. திரும்ப வந்து ஒரு அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸ்க்கு மேலே இருந்தால் ஒரு அப்சைடு நாற்பத்தொம்பதாயிரத்தி இரநூறு இந்த லெவல்ஸ்க்கு மேலே இருந்தால் கோ டு லாங். இந்த லெவல்ஸுக்கு கீழே பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து செல்லிங் போகிற சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you.